ஆறு நல்ல மாதமா ஆறாவது மாதத்தில் அரை உடம்பு மேனியா ஏழு நல்ல மாதமா ஏழ உடம்பு சூலா ஏழாவது மாதத்தில் சொந்த பந்தம் ஒன்று சூழ் காப்பு சூழ்வளை சொகுசுடனே அடுக்குவார் ருசியான பலகா விதவேதமதான் கொடு ஏழு நல்ல மாதமா இள உடம்பு சூலா எட்டு நல்ல மாதமாச்சு மாதமாச்சு.
மாதத்தில மாதையிலே மாதமாத்தே மாதையிலே வளையல் அடுக்குவாரா வந்து அதையில அதையிலே ஆஜே
மாதமாயே ஏ ஆ
இடையும் எதுவும் தகவல் தன்பா இடையதுவும்
தழுவதன்பா இடையதெல்லாம் அழுவதென்பால்
எட்டு நல்ல மாதமாயே மாதமாயே
ஐயா மாதமாஜே
அப்பனே
எடையாத தவறுதன்பா தவறுதன்பா இடையாத தவறுதன்பா.
எடையதுவும் அவ எட்டு நல்ல மாதமாச்சு.
மாதமாஜி
ஏ முத்து வீர மனைவியவா அந்த பூலுடைய பெண்கோடியா அவளுக்கு எட்டாவது மாத்தையில
மனைவியவள் பெண்கோடிய மாதையில
ஏ கட்டம் மண்ணு எரிச்சாம்பல் அவ புட்டு புட்டு தும்பாளா.
எருச்சாம்பல் இம்பாளா
ஏ ஒன்பது மாதம்
ஆஜே
அவ ஓலை போல சுழறுதா.
வாழா
ஏ ஒன்பதாம் மாதத்தில ஏ பூலுடைய பெண்கோடிய
மாதையில ஹலோ.
எட்டு மாதமாச்சு.
அம்மா
கட்டமண்ணு எரிச்சாம்பல் பிட்டு பிட்டு சாப்பிட்றா.
ஆ
அப்ப கட்டமண்ணு கிட்ட லேசா ஒதுங்கும் போது பார்த்தான் முத்து வீரப்பகடை. ஏமா ஏ பூலா, என்ன என்ன இருக்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
ஏய் உளு
இத்த வயசுல ஒரு கை குழந்தை கர்ப்பமாக இருந்து கொண்டு இப்படி கட்டம் பண்ணி எரிச்சாம்பல் பிட்டு பிட்டு சாப்பிடலாமா? ஏடி ஏ பூலுடைய நீ கருமருந்து தின்னதுவோ ஏ கருவழிக்க போறாய், நீ ஒரு மருந்து தின்னல்லவோ ஏ உருவதையும் அழிக்க போறாய்.
என்னையானா அழைக்க போறாய் என்னல்லவோ அழைக்க போற.
அம்மா ஏ பூலுடையா, கருமருந்து தின்னு கருவை அழிப்பது போலவும் உருமருந்து தின்னு உருவை அழிப்பது போலவும் இப்படி போய் கட்டமண்ணு எரிச்சாம்பலை பிட்டு பிட்டு சாப்பிடுதிய.
ஏ அம்மா நம்ம எவ்வளவு சங்கடப்பட்டு அம்மா இங்கிய
இத்த வயசுலே கை குழந்தை கர்ப்பமாக இருந்து கொண்டு இப்படி பிட்டு சாப்பிடலாமா என்று அடிக்க போறான் பிடிக்க போறான்.
ஆமா ஆமா
அப்படி அடிக்க பிடிக்க போகும்போ ஏ தாய் கிழவி ஆனவா அவ என்ன ஏது செய்வாளா?
அது ஹலோ ஆனால்
தாய் கிழவி பார்த்தா, அடே முத்து வீரா, அடா முட்டா பயிர போயும் போயும் ஏ எங்க பாரு, இத்த வயசுல கை குழந்தை கர்ப்பமா இருக்காள, இப்படி இருக்கவாள வாயோ கையோன்னு இருக்காள, ஒரு புளியங்கொட்டை மீ மேலே விழுந்தா கர்ப்பம் கலைஞ்சிரும்னு சொல்லுவாங்கடா.
பாக்குறா பாக்குறா. ஏ முத்துவீரா, ஐயா ஐயா ஐயா, ஆ ஏ ஆமா இருக்காள, ஆமா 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 சொல்லுவாங்க.
அடா பைத்தியார பிள்ளை, இப்படி போய் அவளை அடிக்கிய என்று தாய் கிழவி கேட்கும் போது, ஏ ஆச்சு, அவ கருமருந்து தின்னு கருவை அழிச்சது போல, உருமருந்து தின்னு உருவ அழிச்சது போல, அவ அவ என்ன செஞ்சா தெரியுமா?
ஐயா ஆ ஆமா ஆ சரி போல என்ன செய்யறா?
கட்டமண்ணி எரிச்சாம்பல பிட்டு பிட்டு சாப்பிடுதாள.
குழந்தைக்கு என்னத்துக்கு ஆகும்?
அப்பம் பார்த்தா, அடா முத்துவீரா, உன் மனைவி கட்டமண்ணி எரிச்சாம்பல் பிட்டு சாப்பிடுதான்னா, அந்த காலத்து தாய்மார்கள் ஒரு குழந்தைக்கு கர்ப்பமா இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு இந்த கட்டமண்ணு எரிச்சாம்பலும் வாய்க்கு ரொம்ப டேஸ்டா இருக்குமா,
ஆமா ஆ சரி அம்மா சொன்னா ஆ அதான் நாவுக்கு நல்ல டேஸ்டா இருக்கும்,
வாய்க்கு நல்லா ருசியா இருக்கும்.
ருசியா இருக்கும். ஆ
சின்னியா அந்த மண்ணு தாமியா அந்த கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.
ஆ ஆமா அம்மா
ஆமாம், அதனால அப்பந்தான் பார்த்தார் அவளுக்கு வாய்க்கு ருசியாக இருக்கும் பார்த்தியா. இன்னைக்கும் லேசாக ஒரு தூத்த விழட்டும், இந்த கட்டை மண்ணு பக்கத்தில் நின்று மண் எம்பூட்டு மனம் மணக்கும், ஆ சார மலைக்கும் அதுக்கும். அவ கட்டை மண்ணு எரிச்சாமல் பிட்டு திங்கும் போதே, அட பைத்தியார பிள்ளை, நீ வித விதமாக பண்ட பலகாரம் வாங்கி கொடுத்தையானா இதை போய் அவ சாப்பிட போறாளா? அவளை அடிக்க பிடிக்க போறிய, இத்த வயதிலே கர்ப்பமா இருக்கிறாள என்று தாய் கிழவி சொல்லும் போது உடனே முத்துவீர பகடை பார்த்தார். அப்ப நம்ம பொண்டாட்டிக்கு வாய்க்கு ருசியான பண்ட பலகாரம் வாங்கி கொடுக்கலையோ, அதனால தான் இவ இப்படி கட்டமண்ணி எரிச்சாமலை பிட்டு சாப்பிடுதாளோ என்று மனதில் எண்ணி அந்த முத்துவீர பகடையானவ அவ அப்படியே பார்த்து எப்படி வருகிறான் தெரியுமா? என்னை அவத்தி நல்ல படப்பு போல, ஏ அவத்தி நல்ல படப்பு போல், ஏ அலமாரியதான் திறந்து என்ன அலமாரிய அவன் ஆயிரம் பொண்ணெடுத்தான்.
போலே போலே
அலமரியதான் இருந்து அலமரியதான் இருந்து பொண்ணுடுதா ஆ ஆ
அவத்தி படப்பு போ என்ன ஆயிரம் பொண்ணெடுத்து அவன் எங்கே எங்கே வாரானால் அவன் லாலா கடை வாரான்.
போலே வருவாரானால் வாரே
ஏ லாலா கடை வந்தல்லவோ என்னை அல்வாவா அதிரசமா ஐயா ஓம பொடி காரச்சேவே அங்க ஒரு பட்டணமா கட்டுவா.
வரவாரே ரமா ஓ
அவத்தி படப்பு போல ஆயிரம் பொண்ணெடுத்து லாலா கடைக்கு வாராரு.
எடுத்து
லாலா கடையிலே வந்து அந்த காலமெல்லாம் இப்ப வந்திருக்க முட்டாய் மாதிரி என்ன பி என்ன பி வாழைப்பட்டி வாழைப்பட்டி முட்டாசி.
ஆ
அதாவது இந்த காலம் வித விதமாக வந்திருக்கியா முட்டாயெல்லாம். அந்த காலம் அதெல்லாம் கிடையாது. அந்த காலத்தில் அதிரசம் முறுக்கு, ஓமப்படி முறுக்கு, ஆமாம் காரச்சவு, இது மட்டும்தான் உண்டா அந்த காலம். அதிரசம் முறுக்கு அல்வா ஓமப்படி காரச்சவு அப்படின்னு சொல்லி வாங்கி கொண்டு வந்து தன் மனைவிக்கு கொடுத்திருக்கிறான். மனைவி பார்த்தா என்னென்ன உரல் முட்டாயும் கேப்பாளோ, நல்லா சாப்பிடட்டும். அதனால அதிரசத்தை கையாலே அவுக்க மாட்டா, கண்ணால பார்க்க மாட்டா, காரச்சவை பார்க்கா கையால் தொட மாட்டா. அப்படி ஓம பொடியை பார்க்கா அவ வாய்க்கு நல்லா இருக்கா. அவ அம்புட்டு பலகாரத்தையும் தூக்கி ஓரமாக வச்சா பழைய விடியும் கட்டம் பண்ணி எரிச்சாம்பல்லே பிட்டு பிட்டு சாப்பிடுகிறார். அவ எட்டு நல்ல மாதமாச்சு, ஏ திட்டு முட்டு தான் அடைந்தார்.
ஏ மாதமாச்சி
தானடுதா
தானடைந்தால்
ஒம்போது மாதமாச்சு,
மாதமாச்சி
மாதமாஜே
அவ ஓல போல சுழறுவாளாம்.
சுழலுவாளாம்
பத்து நல்ல மாதமாச்சு,
மாதமாஜே
பத்தாவது மாதத்தில ஏ முத்து வீர மனைவி அவ
மாதத்தில
மனைவி அவள்
மனைவியாவ
பூலுடைய வெண்கொடியார்.
பெண்கோடியா
பெண்கொடியா
பத்து மாசம் முன்னூறு நாள்
முன்னூறு நாள்
முன்னூறு நாள்
முன்னூறு நாள் தான் திகைத்து
தானடைந்து
ஆந்திரைத்து
பூலுடைய பெண்ணவளும் அவ
பெண்ணவளும்
பெண்ணவளோ
பத்தாவது மாதத்தில
மாதத்தில
படுத்தாலும் படுக்க மாட்டாள்,
படுக்க மாட்டா,
படுக்க மாட்டாள்,
பாய் போட்டா
தூங்க மாட்டா,
தூங்க மாட்டாள்,
தூங்க மாட்டா,
தூங்க மாட்டாள்,
இருந்தாலும்
இருக்க மாட்டா,
எழுந்தறியா
இருக்க மாட்டாள்,
இருக்க
இருக்க மாட்டா,
அவ எழுந்தரித்தா நடக்க மாட்டாள்,
மாட்டாள், நடக்க மாட்டாள்,
இருந்தாலும் இருக்க மாட்டா.
இருக்க மாட்டாள்.
எழுங்க மாட்டாள்.
நடக்க மாட்டா.
படுத்தா படுக்க மாட்டா, பாய் போட்டா தூங்க மாட்டா, இருந்தா இருக்க மாட்டா, எழுந்தரித்தா நடக்க மாட்டா. அப்படி பத்து மாசம் முந்நூறு நாள் திகைத்து இப்பமோ பெறவோன்னு கத்து கத்துன்னு இருக்கா. ஆ, மழைக்கும் ஜூலுக்கும் கணக்கில்லைன்னு சொல்லுவாங்க பாத்தியா? அதை போல அவ இருக்கும்போது இந்த சிறப்பான வேளையிலே பாடும் நாமளை ஆதரிக்க வேண்டும் என்று பரிசுகளை அள்ளித்தந்த செல்வச்சீமாங்கள் ஐயாபுரமா நகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய செல்வச்சீமான் குருசாமி என்ற மான் ஆசாரி அவர்கள் வந்து பாடும் நாமளுக்கு நூற்றி ஓரு லட்சங்களை கொண்டு வந்து ஒரு கோடிகளாக பரிசாகவே அள்ளி தந்துள்ளார்கள். அதுக்கு அப்பாலே நாமக்கு பரிசுகளை அள்ளித்தந்த செல்வச்சீமாங்கள் யார் என்று கேட்டார், எஸ் ஐயப்பன் அண்ணார் அவர்கள் வந்து, அதாவது முன்னால் இந்த கோயிலில் தர்மகர்த்தாவே நம்ம அண்ணாச்சி தான். ஆமாம், எஸ் ஐயப்பன் அண்ணார் அவர்கள் வந்து ஐ செண்பகராமன் தமிழ்நாடு தீயணைப்புத்துறை அவினாசியிலே பணியாற்றி வரக்கூடியவர்கள். அதற்கப்பாலே பி ராமகிருஷ்ணன் அண்ணார் அவர்கள் ஐயா இன்டர்ன்ஷியர் பணியாற்றி வரக்கூடிய செல்வச்சீமான் பாடும் நாமளுக்கு ஆச பாசங்களோடு இருநூத்தி ஓரு லட்சங்களை கொண்டு வந்து நமக்கு ரெண்டு கோடிகளாக ஆமா பரிசாகவே அள்ளி தந்துள்ளார்கள். அவருடைய குடும்ப வழி வம்சமெல்லாம் உற்றார் பெற்றார் உறவினர்களெல்லாம் என்னது யாமனா தீயணைப்பு துறை அவினாசின்னா என்ன சும்மாவாயா? ஆ ஆமா, பாடும் நாமளுக்கு பரிசுகளை அள்ளித்தந்த குடும்ப வழி வம்சமெல்லாம் உற்றார் பெற்றார் உறவினர்களெல்லாம் என் சின்ன நம்பியுடைய அருளால பேச்சு பிரம்ம சக்தியினுடைய கிருபையால ஆண்டவன் சுடலை கருப்ப சுவாமி அருளால என் காளி அம்மாளுடைய அருளால என்ன விதமாக வாழ வேணும் தெரியுமா? வாழ வேணும் நூறு கோடி என்ன வளர வேணும்
கோடி நூறு கோடி
சென்றதோரு சிறப்பு பெற்று வாழ் சிறப்பு பெற்று
வாழ வேணும்,
வாழ வேண்டும்.
வாழ வேணும். சென்றதொரு இடங்களெல்லாம், சென்றதொரு இடங்களெல்லாம் சிறப்பு பெற்று வாழ வேணும், சிறப்பு பெற்று வாழ வேணும்.
ஒன்று பெற்று
நூறு கோடி
உயர வேணும் கையில் எந்த மோ
கைலை போலே போனாலும் திரும்ப வேண்டும்.
தங்க முகமாக உங்களோட குடும்பம்
குடும்பமெல்லாம்
குடும்பமெல்லாம் கைலை போலே
உயர வேணும் கையிலை வாழையடே
வாழையாக
வாழையாக
வாழையடே
வாழையாக
வாழையாக
வளர்ந்து வாங்கே வாழ
வாழ வேணும்.
வாழ வேண்டும், வாழ வேண்டும்.
வளர்ந்து வாங்கே வாழவே. அடே
வாழையடி வாழையாக வாழையடி வாழையாக வலது வாயே வாழ வேணும், வலது வாயே வாழ வேணும். ஆ.
சென்றதோரிடம் பேரும் புகழும் பெற்று வாழையடி வாழையாக வாழ வேணும் வளர வேணும் என்று கடவுளை பிரார்த்திக்கிறோம் ஐயா. அப்படியாகவே பார்த்தார். பத்து மாசம் முன்னூறு நாள் திகைத்து பரிபூர்ண கர்ப்பத்தில அந்த பூலுடையா பெண்ணானவா என் கணவா ராஜமன்னா ஏ மன்னா மனவாள எனக்கு வயிறோதான் வலிக்குதையா, ஐயா வானாலோ போகுதையோ, ஏன் கொலையது நாம் பரலோதையா, ஐயா கும்பி அது துடிக்குதையோ, எனக்கு கை கொடுக்க ஆள் இருந்தா என் கணவா ராஜமன்னா எனக்கு வயிறு வலிக்கு இடுப்பு அறிகிறத, யாராவது கை கொடுக்க ஆள் இருந்தா மருத்துவத்தை அழைத்து வாருங்கள் என்று சொல்ல.
ஐயோ ஆமா, அறிகிறது மன்னா. ஆமா,
அப்போ பாருங்க, இப்ப நல்லா அப்பிய கார்த்திய மாசம்.
சரி.
அப்பிய கார்த்திய மாசம்னா நல்ல மழை நேரம்.
அம்மா, அடச்சாரல்.
அப்பிய கார்த்திய மாசத்திலே அறச்சாரல் வேளையில மழை நேரத்தில் கை கொடுக்க யாருமே மருத்துவம் அக்கம் பக்கத்துல இல்லை.
ஆமா, ஆட்களே இல்லை.
அப்பம் பார்த்தார் முத்துவீர பகடை நான்கு நேரிலே வந்தோ தாய் கிழவி மருத்துவத்தை அழைத்து வருகிறேன் என்று
ஆ ஆமா என்று.
அவர் மருத்துவம் இடமதிலே வந்தோ.
ஆமா,
ஏ அம்மா அம்மா மருத்துவம் அம்மா என்னுடைய வார்த்தைய, ஏ என் மனைவி புலுடையா அவ இடுப்போதான் அறியுதங்க, அவளுக்கு இடுப்பு அறியதான் எடையதவும் தளருகிறதா, அவளுக்கு கை கொடுக்க ஆள் இல்லையம்மாங்க, வேப்பலாங்குளமதிலே ஆள் இல்லையம்மா.
தளர்கிறதா? ஆமா, ஆமாமோ.
அதனாலே அம்மா என் மருத்துவமே என் மனவாட்டிக்கு வந்து மருத்துவம் பார்க்க வர வேணும் என்று
ஏ மருத்துவமே. ஆமோ,
அவ அப்படியாக முத்து வீரன் சொன்ன போது பார்த்தாள் பூலுடைய முத்து வீரன் சொல்ல அந்த மருத்துவ பெண்ணானவா, அடே முத்து வீரா, மழை தண்ணி நேரம், அதனால எனக்கு ஒத்த காலுகையில் லேசா வலிக்குப்பா, என்னையால இப்போ எங்கேயும் வர முடியாதுன்னா.
ஆமோ. என்ன சொல்ல? அம்மா,
அப்ப முத்துவீரன் பார்த்தா இந்த அம்மா இந்த கிழவி மருத்துவம், அதாவது லட்சுமி மருத்துவம் அல்லவா, இவ என்ன செய்வா, பணங்காசுக்கு ஆசைப்பட்டவா.
ஆமா, அதனாலே நாம கொஞ்சம் பணங்காசை கொடுத்தோமே, ஆனா பணங்காசுக்கு ஆசைப்பட்டவாள் இல்லையா? அதனாலே அம்மா ஏ மருத்துவமே என்று அவ ஏது சொல்லுகிறாள் தெரியுமா? ஓர் ஆயிரம் பொந்தாரே வாராய் மருத்துவமே,
வாராய் மருத்துவமே,
மருத்துவமே
ஓர் ஆயிரம் பெண்தாரே வார்,
வாராய் மருத்துவமே,
வாராய் மருத்துவமே.
ஒரு ஆயிரம் பெண்ணதையும் ஆயிரம் பெண்ணதை நான் முத்தத்தில் தூத்தெடுப்பேன்.
பொன்னதையோ
ஆயிரம் கொண்டார வாராய் மருத்துவமே.
ஓர் ஆயிரம் பெண்தா
ஓர் ஆயிரம் பொன்னையோ இதில் தடுவே.
அதே அம்மா அம்மா மருத்துவம் ரெண்டாயிரம் பொண்ணுந்தா வாராய மருத்துவ ரெண்டாயிரம் பொண்ணாதை இருப்பிடத்தில் தூத்தடு மூவாயிரம் பொண்ணுந்தா வாராய மருத்துவ அடே அடே முத்து வீர மூவாயிரம் பொன்னதைத்தான் மூவாயிரம் பொன்னதைத்தான் முத்தத்தில தூத்தெடுப்பேன்.
பொன்னுதாரே மருத்துவமே, தூத்தெடுப்பே பொன்னுதாரே மருத்துவமே, துவீரா
மூவாயிரம் ஒன்னதையா மூவாயிரம் ஒன்னதையா முத்தத்தில் தடுவே.
ஆயிரம் பொன்னதையும் முத்தத்தில
ஆ
நாலாயிரம் பொண்ணும் தாரேன் பொண்ணும் தாரேன் வாராய மருத்துவமே.
மருத்துவமே
ஏ நாலாயிரம் பொன்னதையும் நான் நடகோடத்தில் தூத்தெடுப்பேன்.
பொன்னகையோ தூத்தெடுப்பே
அம்மா ஐந்தாயிரம் பொண்ணும் தாரேன் ஏ வாராயோ மருத்துவமே.
பொன்னுந்தார மருத்துவமே,
ஐந்தாயிரம் பொன்னதையும் அங்கணத்தில் தூத்தெடுப்பேன். எம்மா ஆறாயிரம் பொண்ணுந்தான் ஏ வாராயோ மருத்துவ ஏ அடே அடே முத்து வீரா ஐந்தாயிரம் பொன்னதையோ ஏ ஐந்தாயிரம் பொன்னதையோ ஏ அரையில தூத்தெடுப்பேன்.
பொன்னதையோ மருத்துவமே பொன்னதையோ
ஆ
தூத்தெடுப்பே.
ஆ ஆ
இருப்படத்து
உனக்கு ஏழாயிரம் பொண்ணும் தாரேன், ஏ வாராயோ மருத்துவமே.
மருத்துவமே.
ஏழாயிரம் பொண்ணுனா இவ வரலன்னா இந்த அம்மா பணங்காசுக்கு ஆசைப்பட்டவாள் அல்லவா, நான் பத்தாயிரம் பொண்ணும் தாரேன் வாராயோ மருத்துவமே என்று சொல்ல, பத்தாயிரம் பொண்ணுன்னு சொன்ன உடனே என் வல்லனவா வாரம்னுட்டா.
அம்மா. ஆ ஆமா. சொல்ல சொல்ல. ஆ ஏ அப்பா.
பிறவே பணம்னா பிணமும் வாய ஆங்குமாமியா.
ஆ ரூபா பத்தாயிரம்ல.
பிறவே பணம் இல்லைன்னா பந்தியில இடம் கிடையாது.
அப்படி
ஆமா, குணம் குணம் இருந்தா போதும்னு சொல்லுதெல்லாம் சும்மா.
சும்மா.
குணம் வந்து குப்பையில, அந்த காலம் குணம், இந்த காலம் பணம்.
ஆ
பணம் இருந்தா தான் பந்தியில முதல் இடம். பணம் பணம் இல்லைன்னு வையே ஒண்ணுமே கிடையாது.
ஆமா.
அதனால பணம்னு சொன்ன உடனே ஏங்க அப்பாங்கப்பா வல்லனவா வாரம்னு சம்மதிச்சா. அப்ப பணத்தை கண்ணாலே கண்டா பத்தாயிரம் பணம்னு உடனே இவ வாரம்னா, அம்மா வாங்க நான் வில்லு வண்டி கொண்டு வந்திருக்கேன், அம்மா என் நாச்சியார் அம்மா வில்லு வண்டியில ஏறுங்க போவோம்னாரு. அடே முத்து வீரா, என் மேனியெல்லாம் அலுங்கும் அப்பா, நீ ஆணையத்தான் கொண்டு வந்தா ஏ அலுங்குமடா எந்தன் மே, நீ குதிரையத்தான் கொண்டு வந்தா ஏ குலுங்குமடா எந்தன் மேனி.
ஏய் ஆ
ஏய் முத்து வீரா, நீ பல்லாக்க கொண்டுட்டு வா, உன் கூட நான் பதறாம வரமுனானாம்.
ஐயா வா வா. அப்படி.
அப்பந்தான் பார்த்தா முத்து வீரன் அப்படி பல்லாக்கிலே மருத்துவத்தை அமர வைத்து மருத்துவத்தை அழைத்து கொண்டு வருகிற பொழுது
ஆமா. வயிற்று வயிற்று. ஆமோ.
அங்கே பார்த்தா வேப்பலாம் குளமதியில ஏ வந்தா பூலுடையா பெண் கொடியா, அவ இடுப்பு குறுப்பு அரிய கண்டு ஐயையோ ஐயையோ என்ற அவைய குரல் கொடுக்க, அவ அவைய குரல் சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டு நொண்டி மருத்துவமானவா, ஏ அக்கா ஏ பூலுடையா, ஏன் இம்புட்டு அவயம் போடுதியே, என்ன காரணம்?
ஆமா. ஆ என்ன செய்யறா? ஆமோ. ஆமா. ஆமோ. ஏ பூலே, என்ன சத்தம் போடுதம்மா?
அம்மா ஏ பக்கத்து வீட்டு நொண்டி மருத்துவத்தை பார்த்தா, அக்கா எனக்கு இடுப்பு வலிக்கு அடிவயரோ வலிக்கும்மா, என் குறுக்கு அறிகிறது, ஏ அடி அடி மருத்துவம் இந்த விதி தெரியுமா, நான் எங்க பேன் புள்ளவ, நான் கோயிலுக்கு போக மாட்டேன், நான் குழந்த வரம், நான் மாதாந்தம் நடக்க மாட்டேன், ஏ மாவிளக்கு எடுக்க மாட்டேன், என் புருஷனே போதுமன்னு நான் பொண்ணு போல இருந்திருப்பேன், என் மன்னவனே போதுமன்னு நான் மங்கை போல இருந்திருப்பேன்.
ஆமா. யக்கா வலிக்கு வலிக்கு. ஆமா. ஆமே. ஆனால் மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
என் கணவனே போதும்னு நான் கல்லாக இருந்திருப்பேன்.
என்று
ஏ ஏடி அடி மருத்துவர் எனக்கு வயிறோதான் வலிக்குதம், என் வானாரோ
அம்மா அமோ
என் இடுப்போரியதம்மா, என் இடையதமும் தளருதம்மா என்று தான சொன்னவோ.
அம்மா
ஏ அக்கா அக்கா புலுடையா நீ அஞ்ச வேணாம் மலைய வே எக்கா அஞ்ச வேண்டாம், ஏ அருங்கவல உனக்கு வே
வேண்டாம்
ஐயோ வேணாம், வளைய வேணும், வளைய வேணும், உனக்கு வேணும். ஏ
அக்கா அஞ்சாத மலையாத அருங்கவலை வேண்டாம்.
அருங்கால உனக்கு வேண்டாம்.
கோயில் உள்ள பக்தர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு.
அறிவிப்பு.
அன்பான வேண்டுகோள்.
ஆமாம், நேற்று சாம பூசையில் அதாவது ஒரு பெண்ணுனுடைய ஜிமிக்கி கம்மல் இருக்கு, ஜிமிக்கி மட்டும் கீழே விழுந்துடுது.
கம்மல் ஜிமிக்கி.
அதை யார் எடுத்தாலும் கோயிலுக்குள்ளே தான் விழுந்திருக்கு. யார் எடுத்தாலும் கொண்டு வந்து கோயில் நிர்வாக இடத்திலே ஒப்படைக்கும்படி உங்களை விழா கமிட்டியாளர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஏன்னா அடுத்த வீட்டுக்கு போன புள்ள கொடைக்கு வந்திருக்கு, ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சு.
ஆமாம், வேற அடுத்த ஊர்லேருந்து அவள் வீடு விட்டு கெட்டி கொடுத்தாச்சு.
ஆமா, அடுத்த வீட்டுக்கு போன
கல்யாணம் பண்ணி போனவா கோயில் கொடைக்கு வந்திருக்கா.
கோயில் கொடைக்கு வந்திருக்கா, ஒரு பொருள் காணாம போச்சு. மனசு கஷ்டப்பட்டு அடுத்த வீட்டுக்கு போக கூடாது.
ஆஹா,
யாரோ தெரிஞ்சோ தெரியாம காதை செக் பண்ணிக்கோங்க.
செக் எல்லார் காதையும் உடனே செக் பண்ணுதாவான்னு இருக்கா இல்லையான்னு.
ஆமா, தெரிஞ்ச தெரிஞ்சோ தெரியாம யாரும் எடுத்திருந்தா ஒண்ணு கொடுத்துருங்க.
ஆ ஆமாம், ஆ புண்ணியமாக போவோம்.
ஆமா, உங்க புண்ணியமா போகும்.
நம்ம அண்ணா இருக்கால்ல, நம்ம பாப்பா, ம்
ம்.
புள்ள இருக்கா,
அவளுடைய சிமிக்கி தான். எடுத்தாலும் கொண்டாந்து யார் எடுத்தாலும் கையில் கொடுத்துருங்க.
நம்ம ஊருக்கு வந்த புள்ள தொலைஞ்சு போக கூடாது.
ஆமாம், குறைஞ்சது நாலு கிராம் இருக்கும்.